அந்த உபத்திரவங்கள், அவங்க வாழ்க்கையில பட்ட பிரச்சனைகள், அவங்க சந்தித்த பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெசிலியன்ட் ஸ்பிரிட் அவங்களுக்குள்ள கொண்டு வரும். அவங்க பயப்படவே மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப இரக்கமா இருப்பாங்க, ரொம்ப பொறுமையா இருப்பாங்க, அவசரம்லாம் பட மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாடெல்லாம் பட்டு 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 அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ரஃப் எட்ஜஸ்லாம் ஸ்மூத் ஆயிடும். அப்படி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அந்த பாடுகள் வழியா போறவங்க ரொம்ப தெளிந்த விதமா யோசிப்பாங்க, ரொம்ப நிதானமா யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த பாடுகள், அவங்களுக்குள்ள இருந்த அவசரங்கள், அவங்களுக்கு இருந்த குறுகிய பார்வை, இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டு முக்கியமானதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல குணமுள்ளவர்களா இருப்பாங்க. நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன், வியாதி படுக்கையில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து ரொம்ப உதாரத்துவம் உள்ள குணமுள்ளவர்களா மாறி இருக்காங்க. ரொம்ப ஜென்ரஸ் ஸ்பிரிட் அவங்களுக்குள்ள வந்திருக்கு. அது உண்மை. It is true, very very true. இதை யாரும் மறுக்கவே முடியாது. என்னோட தகப்பனாரை நான் பார்த்திருக்கேன். 2 years, 2.5 years அவங்க படுக்கையில் இருந்த போது நல்ல குணமுள்ள ஒரு மனுஷன் தான், அது சந்தேகமே இல்லை. But we saw a very beautiful person in his bed. அவர் படுக்கையில் இருக்கும்போது அவருடைய குணங்கள் வந்து எவ்வளவோ வந்து ஃபைன் டியூன் ஆச்சு அப்படின்றத நான் பார்த்தேன். மெனி திங்ஸ், மெனி திங்ஸ், ரொம்ப டெண்டர் லவ் அவருக்குள்ள வந்ததை நான் பார்த்தேன். முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வியாதி படுக்கையில் வர்றதுக்கு முன்னால் அவங்களுக்கெல்லாம் நேரமே இருக்காது. பிள்ளைகள்கிட்ட உட்காந்து பேசவோ, நேரம் செலவழிக்கவோ, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவோலாம் அவங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டவே மாட்டாங்க. ஊழியம் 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 ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த பெட்ல 2.5 years உட்கார்ந்த பிறகு அவங்க ஊழியங்களை வந்து பார்த்தாங்க, அதெல்லாம் ரசிச்சாங்க. ஆனால் நான் கவனிச்சேன், அவங்களுக்கு 78 வயசு. ஆனா ஒரு 2 வயசு தம் பேர பிள்ளையோடு அவ்வளவு சகஜமாக பழகினதே நாங்க அப்பதான் பார்த்தோம். எங்களோடலாம் வந்து அந்த மாதிரி பேசினதே கிடையாது, அதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது நான். ஆனா ரொம்ப காமா பேசுவாங்க, ரொம்ப அன்பா பேசுவாங்க, ரொம்ப பொறுமையா பேசுவாங்க, அவசரமே பட மாட்டாங்க. சில வெளியில வந்து நானே எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவங்க படுற பாடுகளை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும், எங்களுக்கே வேதனை தாங்காது. ஆனா அவங்க அது ரொம்ப கூலா எடுத்துக்கிடுவாங்க. நேற்றுக்கு ரொம்ப உயிருக்கு ரொம்ப போராடிட்டேன் அப்படின்வாங்க. என்ன என்ன சொல்றீங்க? இல்லை, ரொம்ப நேற்றுக்கு ராத்திரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, நேற்றுக்கு ராத்திரியை தாண்டுவனானே தெரியலன்னு அப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. என்ன நீங்க சிரிச்சுக்கிட்டு சொல்றீங்க அப்படின்னு அதான் பார்த்தாச்சு, நிறையா பார்த்தாச்சு அப்படின்வாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா என்னன்னு தெரியல, உண்மையா இல்லையா? சமீபத்துல ஒரு சகோதரி மரிச்சிட்டாங்க. 2 மாசம் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க மரணத்துக்கு பின்பாக அவங்களுடைய சகோதரி சொல்றாங்க, அவங்க மரிக்கிற நேரம் வந்துருச்சு பக்கத்துல. 2 months கஷ்டப்பட்டாங்க ஹாஸ்பிட்டல். ஏராளமான லட்சங்கள் அவங்களுக்கு செலவாச்சு. எல்லாம் குடும்பம் தான் செலவு பண்ணாங்க. ஆனா மரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சகோதரியை கூப்பிட்டு, அம்மா இந்த பொண்ணு ரூமை நல்லா கிளீன் பண்ணியிருக்கா, எது ஆஸ்பத்திரியில, நீ அவளுக்கு இவ்வளவு காசு கொடுத்துரு. இந்த தம்பி என் கூடயே இருந்தான், ரொம்ப உதவி செஞ்சான், அவனுக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துரு. இவங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட் வாங்கி கொடுத்துரு. இவங்க என்ன இது, நம்ம எவ்வளோ செலவழிச்சிட்டு இருக்கோம், ஆனா அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. தன்னை பார்த்துக்கிட்டவங்க, கவனிச்சுக்கிட்டவங்க, அவங்க மேல ஒரு விசேஷித்த அன்பு வந்தது. இதே இது பாடுபடாதவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இது உன் கடமை தானே, காசு கொடுக்குறவங்களுக்கு இது நீ சம்பளம் வாங்கி தானே செய்யற, செஞ்சா என்ன உனக்கு, காசு வாங்கி தானே, அப்படிதான் நமக்கு தோணும். ஆனா கஷ்டப்படுறவன் பாருங்க, அந்த வழியா போறவனுக்கு இல்ல காசு பெருசாவே தெரியாது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ கொடு, காசு எடுத்து கொடு, எவ்வளோ எவ்வளோ கட்டுற, லட்ச லட்சமா கட்டுற ஆஸ்பத்திரிக்கு வந்தவங்களுக்கு என்ன பண்ணு, ஒரு 5000 ரூபா கொடு, என்ன கெட்டா போயிடுவ, கொடு, நேரா கொடுத்துரு அவங்ககிட்ட. இந்த குணம்லாம் எப்போ வருது தெரியுமாங்க? நம்ம ரொம்ப நெருக்கப்பட்டோம் வச்சுக்கிடுங்களேன். நான் தான் அடிமுறை பார்த்துருக்கேன், வாழ்க்கை ரொம்ப அடிப்பட்டவங்க வந்து ரொம்ப தாராளமா இருப்பாங்க. அவங்க பண ஆசை, பொருள் ஆசை இதெல்லாம் ரொம்ப வச்சுக்கிட மாட்டாங்க. லைஃப் வந்து ரொம்ப மோஸ்ட்லி அவங்க ரொம்ப பியூரிஃபைடா நான் பார்த்துருக்கேன் அவங்கள. ரொம்ப நிதானமாக, பொறுமையாக, அன்பாக, தாழ்மையாக, எதை பத்தி பெருமைப்படாம. பாடுகள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை அப்படியே சுத்திகரிக்குது, அவனுடைய குணங்களை உத்தம குணமாய் மாற்றுகிறது. நம்ம பாடுகளை நிறைய ரொம்ப பொல்லாததுன்னு நினைக்கிறோம். பட் பாடுகள் போல நம்ம லைஃபை வந்து உடைக்கிற அனுபவம் வேற ஒண்ணுமே கிடையாது. நம்மளை சுத்திகரிக்கிற அனுபவம் வேற ஒண்ணுமே கிடையாது. உண்மை. ஒரு மனுஷன் எந்த வழியில அவன் கஷ்டப்பட்டு வந்தான் பாருங்க, அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தன்மையா நடந்துக்கிடுவான். நீங்க அதை வந்து ஸ்கூல்ல வச்சு பாடம் சொல்லி நீங்க அவங்களெல்லாம் நீங்க மாத்தவே முடியாது. அந்த வாழ்க்கையின் கஷ்டங்களை அவங்களை என்னவா மாத்திருது, அப்படியே ஸ்மூத் பண்ணிடுது, அவங்கள அப்படியே அழகா ஷேப் பண்ணிடும். நான் சொல்றது உண்மைன்றவங்களா அவர் ஆமீன்னு சொல்லுங்க. உண்மை.